Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை 12. அலுவலகத்திற்குள் நுழைந்த அதியன் ரிசப்ஷனில் இருந்து பெண்ணிடம் சென்று பாவையை பார்க்கணும் என்றான். அவங்க கொஞ்சம் பிஸியா இருக்காங்க சார், என்ன விஷயமா பார்க்கணும் என்றாள் ரிசப்ஷனிஸ்ட் மது. நான் அதை அவங்க கிட்ட பேசிக்கிறேன் என்று அதியன் கூறவும் அவனின் எதற்கும் அசராத தோற்றமும் அதிகாரமும் அழுத்தமாக பேசிய தோரணையையும் கண்டு யோசனையானவள் முடியாது என உடனே மறுக்காமல் அப்பாயின்மெண்ட் வாங்கி இருக்கீங்களா சார் என்றாள். இல்லை என்று அதற்கும் அதியனிடம் இருந்து ஒற்றை வார்த்தையில் பதில் வர, அவங்க கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க சார், நீங்கள் கால் பண்ணிட்டு நாளைக்கு வாங்களேன், இப்போ அவங்கள பார்க்க முடியாது சார் என்றாள் மது. எனக்கு இப்போவே பார்க்கணும் என்று ஒருவித அழுத்தத்தோடு அதியனின் குரல் ஒலிக்கவும் சட்டென முடியாது என மறுக்கவும் முடியாமல் சரி என அனுமதிக்கவும் முடியாமல் தடுமாறியவள், வேற யார் கூடவாவது பேசுறீங்களா சார் என்றாள் சமாளிக்கும் விதமாக மது. உங்களுக்கு காதுல ஏதாவது பிரச்சனையா என்று சிறு எரிச்சலோடு ஒலித்த அதியனின் குரலில் லேசாக மிரண்டவள் செய்வது அறியாது விழித்தாள். அவளின் பதிலற்ற நிலையைக் கண்டு நிரஞ்சன் ஊரில் இருக்கானா என்றான் மேலும் எரிச்சலோடு அதியன். அதை கேட்டு அதிர்ந்தவள் தன் கம்பெனி முதலாளியை ஒருமையில் அழைப்பதைக் கண்டு வந்திருப்பவன் சாதாரணமானவன் இல்லை என புரிந்து, நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க சார், நான் போய் கேட்டுட்டு வரேன் என்று விட்டு அங்கிருந்து நகர்ந்தாள் மது. மற்றவர் சொல்வதை அப்படியே கேட்டுவிட்டால் அது அதியன் இல்லையே. அவள் அழைபேசியில் பேசியவாறே சென்றதை கவனித்து சிறு இடைவெளிக்கு பின் அங்கு சென்றான் அதியன். அதை கவனிக்காத மதுவோ மூன்றாம் தளத்தில் பாவை இருப்பதை அறிந்து வேகமாக அங்கு சென்றவள் பாவை விளம்பரத்திற்காக தயாராக கொண்டிருப்பதை அறிந்து, செய்வது அறியாது விழிக்க அதற்குள் அங்கு வந்திருந்த அதியன் தன் பேண்டின் இரு பாக்கெட்டுகளிலும் கையை நுழைத்தபடி காலை ஒருவாறு இணைத்து வைத்து சுவரில் சாய்ந்து நின்றபடியே அந்த இடத்தை விழிகளால் ஸ்கேன் செய்து கொண்டிருந்தான் அதியன். அவனுக்கு தெரிந்தவரை பாவை இங்கு இருப்பதற்கான அறிகுறி எதுவும் தெரியவில்லை. ஒவ்வொருவரையும் கவனித்துக் கொண்டிருந்த அதியனின் பார்வை இறுதியாக கிருஷ்ணகுமாரிடம் சென்று நின்றது. அவன்தான் மதுவிடம் உள்பக்கமாக கை காண்பித்து எதையோ சொல்லிக் கொண்டிருந்தான். அதில் அந்த பக்கம் பார்வையை திருப்பிய அதியன் அதே நேரம் பாவை விளம்பரத்திற்காக முழுமையாக தயாராகி அங்கு வருவதைக் கண்டான். தேர்ந்தெடுத்த ஒப்பனை கலைஞர்களின் கைவண்ணமோ இல்லை இத்தனை நாள் பெரிதாக தன் தோற்றத்தில் ஆர்வம் காட்டாத பாவைக்குள் மறைந்திருந்த மொத்த அழகும் இன்று வெளிப்பட்டதோ? பேரழகு பதுமையாக அவள் வந்து நின்ற தோற்றத்தை கண்ட நொடி தன்னையும் அறியாமல் நிமிர்ந்து நின்றவன் இமைக்கவும் மறந்து அவளையே பார்த்திருந்தான் அதியன். அதே நிலைதான் இங்கு கிருஷ்ணகுமாருக்கும். மதுவுக்கு பாவை இருக்கும் இடத்தை சொல்லியவன் அதே நேரம் அங்கிருந்து வெளியில் வந்த பாவையைக் கண்டு அமர்ந்திருந்த இருக்கையில் இருந்து எழுந்து நின்றே விட்டிருந்தான் கிருஷ்ணகுமார். அடுத்தடுத்து அங்கிருந்த ஒவ்வொருவரும் பாவையைக் கண்டு விழியகல அசையாமல் பார்த்திருக்க அவர்களின் இத்தகைய எதிர்வினையைக் கண்டு கூச்சமாக நெளிந்தாள் பாவை. இதை கண்டு அவளை நெருங்கிய டைரக்டர் சத்யா, இவ்வளவு அழக இத்தனை நாளும் மறைச்சு வச்சிருந்திருக்கீங்க. எத்தனை முறை பொருத்தமான மாடல் கிடைக்காம குழம்பி இருக்கோம். எங்க கூடவே உட்கார்ந்து நீயும் யோசிச்சுட்டு இருந்திருக்க. கையில வெண்ணைய வச்சுக்கிட்டு நெய்க்கு அலைஞ்சிருக்கோம் பாரு என்று சிறு மிரட்டலோடு பேசுவது போல் புகழ்ந்து தள்ளினார். சார் ப்ளீஸ், எனக்கு எல்லாரும் பார்க்கறதே ஒரு மாதிரி இருக்கு, இதுல நீங்க வேற என்று சங்கடமாக பேசினாள் பாவை. முதல் முறை எல்லாருக்குமே அப்படிதான் இருக்கும் பாவை, அடுத்தடுத்து உங்களுக்கும் இது பழகிடும் என்று இயல்பாக கூறினார் சத்யா. அதில் அவரை சிறு திகைப்போடு பார்த்தவள், என்னது அடுத்தடுத்தா? விளையாடாதீங்க சார், இதெல்லாம் எனக்கு ஒத்தே வராது. ஏதோ இன்னைக்கு அவசரம், வேற வழி இல்லைன்னு நீங்க சொன்னதால தான் நான் சம்மதிச்சேன். இனி என்னை வச்சு எந்த பிளானும் செஞ்சிடாதீங்க ப்ளீஸ் என்றாள் கெஞ்சலான குரலில் பாவை. இப்போ கூட உன்னை வச்சு நாங்க எந்த பிளானும் செய்யல பாவை, அது தானா அமைஞ்சது. அதே போல இன்னொரு சந்தர்ப்பம் அமையாமலா போகும் என்று கூறியவாறு அங்கு வந்தான் நிரஞ்சன். சார் நீங்களுமா என்றவள் அழுது விடுவது போல முக பாவனையை மாற்ற, சரி சரி மேக்கப் கலைஞ்சிட போகுது, மலர்ந்த முகமாய் இருங்க. இந்த ஒரு விளம்பரம் உங்களை எங்க கொண்டு போக போகுது பாருங்க, அப்படியே புகழின் உச்சிக்கு போக போறீங்க என்று ஆசீர்வதிப்பது போல பேசினான் நிரஞ்சன். சத்யா தன்னோடு வருமாறு அழைக்க அந்த பக்கம் சென்றாள் பாவை. அதில் கிடைத்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்டு அவளை நெருங்கிய மது, மேம் உங்களை பார்க்க ஒருத்தர் வந்திருக்கார் என்றாள். என்னை பார்க்கவா? இன்னைக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் எதுவும் இல்லையே என்று யோசனையாக இழுத்தாள் பாவை. எஸ் மேம், நானும் செக் பண்ணிட்டேன், உங்களுக்கு இன்னைக்கு எந்த அப்பாயின்மெண்ட்டும் இல்லை, ஆனா அவர் உங்களைத்தான் பார்க்கணும்னு சொல்றாரு என்றாள் மது. ஓ என்ன விஷயம்னு கேட்டீங்களா என்ற பாவை எந்த ப்ராஜெக்ட் சம்பந்தப்பட்ட நபராக இருக்கும் என யோசனையோடு நெற்றியை சுருக்கினாள். தெரியல மேம், அவர் உங்ககிட்ட தான் பேசுவேன்னு சொல்றாரு என்ற மதியை இப்பொழுது குழப்பமாக பார்த்தவள் அவர் பெயர் என்ன எனவும் பதில் சொல்ல தெரியாமல் திகைத்தாள் மது. அச்சோ, நான் அதை கேட்கலையே என்று மது சிறு பதட்டத்தோடு கூறவும், முதல்ல இதைத்தானே நீங்க கேட்டு இருக்கணும் மது என்றாள் சிறு கண்டிப்போடு பாவை. எஸ் மேம், ஆனா அவர் ஒரு மாதிரி என்றவளுக்கு தன் மனதில் இருப்பதை சரியாக வெளிப்படுத்த முடியாமல் திணறினாள் மது. அவனின் தோரணையையும் செயல்களையும் விவரிப்பது கிளையண்டை விமர்சிப்பது போல் ஆகிவிடுமே என எண்ணி தடுமாறினாள் மது. அதில் உண்டான தயக்கத்தோடு மது அப்படியே நிறுத்த, அதே நேரம் அதியனை அங்கு கண்டிருந்த நிரஞ்சன், what a surprise, நீ எங்க மேம் இங்க என்று ஆரவாரமாக கேட்டபடியே அவனை நெருங்கினான். அந்த சத்தத்தில் திரும்பி பார்த்த இருவரும் அதியனை இங்கு கண்டு திகைக்க, மேம் இவர்தான் உங்களை பார்க்க வந்தவர் என்றால் ஊழியர்கள் மட்டும் வரும் இடம் வரை வந்துவிட்டிருந்த அதியனை கண்ட அதிர்வில் இருந்து மது. இதை கேட்ட மேலும் திகைத்த பாவை, என்ன பார்க்கவா என்று அதிர்வோடு கேட்க, எஸ் மேம் என்றாள் மது. நிரஞ்சனுடன் இன்முகமாக பேசியபடி நின்றிருந்தாலும் அதியனின் விழிகள் அவ்வப்போது பாவையின் மேல் படிந்து மீண்டு கொண்டிருந்தது. இது ஒரு வகையில் பாவையை இயல்பாக இருக்க விடாமல் செய்ய தவிப்போடு இங்கும் அங்குமாக பார்வையை சுழற்றினாள் பாவை. ஆனால் அவளின் அத்தனை செயல்களையும் உள்வாங்கிக் கொண்டிருந்த அதியன் துளியும் தன் பார்வையில் எந்த மாற்றமும் இல்லாமல் அவளை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தான். அதற்குள் அந்த பார்வை செல்லும் திசையை கவனித்திருந்த நிரஞ்சன், ஒரு ஆட்ஷூட் நடக்குது அதியன், அவங்க நம்ம மாடல் என்றவன் சட்டென அதியன் திரும்பி நிரஞ்சனை பார்க்கவும், ஐ மீன் நம்ம ஸ்டாஃப், இன்னைக்கு வரவேண்டிய மாடல் ஒரு ஆக்சிடென்ட்ல சிக்கி வர முடியாம போச்சு, அதனால அவசரத்துக்கு இவங்களை வச்சு ஷூட் பண்றோம் என்றான். அதற்கு மெச்சுதலான இதழ் வளைவை கொடுத்தவன் வேறு எதுவும் பேசாமல் நேராக பாவையை நோக்கி செல்ல, அவன் தன்னை நோக்கி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் பதட்டத்தோடு பின்னோக்கி செல்ல முயன்றாள் பாவை. ஆனால் இத்தனை பேர் கூடியிருக்கும் இடத்தில் அப்படி செய்தால் அது அனைவரின் கவனத்தையும் கவரும் என்று புரிந்து ஓடத் துடித்த மனதை வெகு சிரமப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டு கால்களை அழுந்த ஊன்றி அங்கேயே நின்றிருந்தாள் பாவை. முகத்தில் இருந்த பதட்டம், விழிகளில் தெரிந்த தவிப்பு, கால்கள் லேசாக முன்னும் பின்னுமாக அசைவது என அத்தனையையும் கூர்மையாக உள்வாங்கியவாறே அவளை நெருங்கிய அதியனை என்ன சொல்ல போகிறானோ என பாவை காத்திருக்க, அவளையே அழுத்தமான ஒரு பார்வை பார்த்து பாவையின் பதட்டத்தை மேலும் அதிகமாக்கிக் கொண்டிருந்தான். நீண்ட நெடிய பொழுதாக பாவைக்கு தெரிந்த 2 நிமிடங்கள் அவனின் பார்வையை தாங்க முடியாமல் யாராவது தங்களை கவனிக்கிறார்களா என பாவை விழிகளை பதட்டத்தோடு அங்கும் இங்குமாக சுழற்றவும், அவளை மேலும் தவிக்க செய்துவிட்டே பொறுமையாக மதுவின் பக்கம் திரும்பியவன், ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா இங்க வந்திருக்கேன். ப்ராஜெக்ட் மேனேஜர் இல்லைன்னா எம்டியை பார்க்கணும்னு உங்ககிட்ட சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? கொஞ்சம் கூட பொறுப்பில்லாம இங்க வந்து வெட்டி கதை பேசிட்டு இருக்கீங்க என்றான் லேசான கோபத்தோடான குரலில் அதியன். இதை கேட்டு திகைத்த மது, சார் நீங்க இவங்கள தானே என்று தொடங்கவும், ப்ராஜெக்ட் சம்பந்தமா பேசணும்னு சொன்னேன், இது இவங்க தானா என்று ஒன்றும் அறியாத பாவனையில் அதியன் கேட்கவும் இப்போது மதுவே குழம்பி போனாள். நிஜமாகவே இவர் பாவை மேடமை பார்க்கணும்னு சொல்லலையா? ப்ராஜெக்ட் மேனேஜரையா பார்க்கணும்னு சொன்னாரு? இல்லையே, தெளிவா பாவையை பார்க்கணும்னு தானே சொன்னாரு என்று மது தனக்குள்ளேயே குழம்பி கொண்டிருக்க அதற்குள், என்ன ப்ராஜெக்ட் அதிரா, வா நாம டிஸ்கஸ் பண்ணுவோம் என்று அழைத்திருந்தான் நிரஞ்சன். ஒரு ஆட் ஷூட் செய்யணும் ரஞ்சன் என்று துளியும் தயக்கம் இல்லாத குரலில் அவன் பக்கம் திரும்பி அடுத்து பேசத் தொடங்கினான் அதியன். இதில் மது மட்டுமல்ல, பாவையுமே குழம்பிதான் அதியனை பார்த்து கொண்டிருந்தாள். நிஜமாகவே அதியன் பேசியதை மதுதான் தவறாக புரிந்து கொண்டாலோ என்கிற ரீதியில் பாவையின் யோசனை இருக்க அதற்குள் அவளை இயக்குனர் அழைத்தார். ஒரு தயக்கத்தோடான பார்வையை இருவரின் மேலும் வீசியபடி பாவை அங்கிருந்து நகர தன் அனுமதிக்காக அவள் காத்திருப்பதாக புரிந்து கொண்ட நிரஞ்சனும், நீங்க கிளம்புங்க பாவை என்றான். அதில் அதியனின் இதழ்களுக்குள் ரகசிய புன்னகை ஒன்று உண்டானது. பாவையும் சரி என்ற தலையசைப்போடு அங்கிருந்து நகர்ந்தாலும் முதல் முறை இப்படி ஒரு அலங்காரத்தில் இருப்பதில் உண்டான தயக்கமும் பதட்டமும் இப்போது அதியனும் இங்கே இருப்பதில் 100 மடங்காக பெருகியது. அதில் கைகளை பிசைந்தபடி பதட்டம் முகத்தில் அப்பட்டமாக தெரிய பாவை நின்றிருக்க அதை கவனித்திருந்த கிருஷ்ணகுமார், என்னாச்சு பாவை என அவளை நெருங்கினான். சார் நீங்களாவது சொல்லுங்களேன், இதெல்லாம் வேண்டாம், எனக்கு ஒத்து வராதுன்னு என்று அவனிடம் பாவை கெஞ்சுதலாக கேட்கவும் அவளை வித்தியாசமாக பார்த்தவன், ஏன் திடீர்னு என்னாச்சு என்றான். திடீர்னு எல்லாம் இல்லை சார், நான் ஆரம்பத்துல இருந்தே வேண்டாம்னு தான் சொன்னேன் என பாவை கூறவும், அதெல்லாம் அப்போ, அதுக்கு பிறகுதான் உங்களை பேசி சம்மதிக்க வச்சாச்சு இல்ல, இவ்வளவு நடந்து லைட்டிங் எல்லாம் செட் செஞ்ச பிறகு நீங்க இப்படி பேசுறது சரியில்லை என்றான் கிருஷ்ணகுமார். அவளுக்கும் நிலைமை நன்றாகவே புரிந்தது. ஆனாலும் அதியனின் முன் இப்படி முழு அலங்காரத்தோடு நிற்பதையோ கேமராவுக்கு போஸ் கொடுப்பதையோ அவள் துளியும் விரும்பவில்லை. அதிலும் அவனின் பார்வையில் இருந்த ஏதோ ஒன்று வேறு அவளை இயல்பாக இருக்க விடாமல் செய்து கொண்டிருந்தது. அதில் தயக்கத்தோடு அவளின் பார்வை அதியன் மீது ஒரு முறை படிந்து விலக, அதே நேரம் அவளைத்தான் பார்த்து கொண்டிருந்தான் அதியன். அந்த பார்வை வேறு அவளை துணுக்குற செய்ய, இல்ல சார், அது அப்போ ஏதோ ஒரு தைரியத்துல சரின்னு சொல்லிட்டேன். இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பதட்டமா இருக்கு, என்னால முடியாதுன்னு தோணுது சார் என்றாள் தவிப்பான குரலில் பாவை.
அதையெல்லாம் கேட்டவாறே அங்கு வந்த டைரக்டர், அப்படின்னு நீயா நினைச்சிட்டா நாங்க என்ன செய்யறது, நிச்சயம் இது உன்னால முடியும் என்ற சத்யாவை அப்போதும் தயக்கமாகவே பார்த்தவள், நிஜமாவே நான் வேணுமா சார் என்றாள் பாவை. ஆமாமான்னு ஒரு 2000 டைம்ஸ் போட்டுக்கோ என்று சிரிப்போடு கூறியவர் அவளை அழைத்து கொண்டு சென்று லைட்டிங்கின் இடையில் நிற்க வைத்தார். முதல் காட்சி மாலை நேரத்தில் இரு கைகளிலும் விளக்கை ஏந்தியவாறு கோவிலுக்குள் அவள் நடந்து வருவது போல் எடுக்கப்பட்டது. ஆரம்பத்தில் இயல்பாக இருக்க முடியாமல் சிறிது தடுமாறினாலும் தன்னை நம்பி கொடுக்கப்பட்ட ஒரு பொறுப்பை எப்போதும் சிறப்பாக செய்தே பழக்கப்பட்டு இருந்தவள் இதையும் சரியாக செய்து முடிக்க, யாரோ எனக்கு வராது தெரியாதுன்னு எல்லாம் சொன்னாங்க கிருஷ்ணகுமார், அவங்கள நீ பார்த்த என்று கேலி செய்தார் டைரக்டர் சத்யா. சார் இப்பவும் அதே தான் சொல்றேன், எனக்கு இதெல்லாம் சரி வராது என்று பாவை மீண்டும் தொடங்கவும், மூச் இப்படியே பேசிட்டு இருந்த அடுத்து வர எல்லா விளம்பரத்திலையும் நம்ம கம்பெனி சார்பா நீ தான் மாடல், ஞாபகம் வச்சுக்கோ என்று அவர் போலியாக மிரட்டிவிட்டு அடுத்த காட்சிக்கான லைட்டிங்கை கவனிக்க சென்றார். அடுத்த காட்சி அலங்கார தூணுக்கு பின் நின்று காதலனை கண்களில் கனவு மிதக்க ஆசையோடு பாவை எட்டி பார்ப்பது போல் படமாக்கப்பட்டது. முன்பே இதுதான் காட்சி என அவளுக்கு தெரிந்திருந்தாலும் அதை டைரக்டர் என்று விவரிக்கும் போது பாவையின் மனக்கண்ணில் வேறொரு காட்சி ஓடிக்கொண்டிருந்தது. அதில் அவளையும் அறியாமல் அதியனின் பக்கம் செல்ல துடித்த கண்களை மிக கடினப்பட்டு கட்டுப்படுத்தி கொண்டிருந்தவளுக்கு இந்த காட்சியில் இயல்பாக எப்படி நடிக்கப் போகிறோமோ என படபடப்பு உண்டானது. நிரஞ்சன் தன் அறைக்கு அழைத்து சென்று அதியனோடு பேச முயல ஒரு மாற்றமாக இருக்கட்டும் என படப்பிடிப்பு தளத்திலேயே பேச விரும்பினான் அதியன். அவனின் உள்குத்து புரியாத நிரஞ்சனும் அங்கேயே ஓரமாக இரு நாற்காலிகளை வசதியாக கொண்டு வந்து போட்டு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தான். பட்டு சேலையில் முழு அலங்காரத்தோடு தூணுக்கு பின் இருந்து பாவை கண்களில் ஆர்வமும் ஆசையும் போட்டி போட எட்டி பார்க்கும் காட்சியை நிரஞ்சனோடு பேசியவாறே திரும்பிய அதியன் கண்ட நொடி அவன் மனதில் வேறொரு காட்சி விரிந்தது. அந்த திருமண மண்டபமே கோலாகலமாக மின்னிக் கொண்டிருந்தது. பெரும் தொழில் அதிபர்களும் பிரபலங்களும் அங்கு வந்து கொண்டே இருக்க அவர்களை எந்த சிரமமும் இல்லாமல் அழைத்து செல்ல கவனித்து கொள்ள என அங்கு சீருடை அணிந்த ஒரு குழு சுற்றி கொண்டிருந்தது. இவர்களுக்கு இடையில் கம்பீரமாக சுற்றி கொண்டிருந்தான் அதியன். அவன் விரல் அசைவுக்கு அத்தனை பேர் அங்கு வேலை செய்து கொண்டிருந்தாலும் அவனும் ஓடியாடி வேலைகள் சரியாக நடக்கிறதா என பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்காகவே நேரத்தை ஒதுக்கி வந்திருந்தவர்களை எல்லாம் வழியனுப்பி வைத்துவிட்டு களைத்து போய் கழுத்தை தேய்த்தபடியே உள்ளே வந்தான் அதியன். கிட்டத்தட்ட அந்த இடமே காலியாகி இருந்தது. மறுநாள் காலை 6 மணி முகூர்த்தம் என்பதால் பலர் கலைந்து சென்று இருக்க மலரவனும் யாழினியும் கூட சாப்பிட சென்று இருந்தனர். வீரசேகரன் தன் அலுவலக நண்பர்களை வாயில் வரை அழைத்து சென்று பேசிக் கொண்டிருக்க ஆங்காங்கே சிலர் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அதியனுக்கு பசியும் சோர்வும் சேர்ந்து களைப்பை உண்டாக்க விழி மூடி தலையை ஒரு முறை கோதிவிட்டு கொண்டவன் உணவறையை நோக்கி நடக்க அவனின் அலைபேசி அழைத்தது. அதை எடுத்து பேசியவாறே நின்றிருந்தவனின் கவனம் முழுக்க தன் பேச்சில் மட்டுமே இருக்க அங்கிருந்து தூணுக்கு பின்னால் இருந்து மெல்ல அவனை எட்டி பார்த்தாள் பாவை. மாலை அவன் திருமண மண்டபத்திற்குள் நுழைந்ததில் இருந்தே அவன் மேல் இருந்து பார்வையை திருப்ப முடியாமல் தடுமாறினாள் பாவை. மேடையில் அத்தனை பேர் முன்னிலையில் அதியனை அப்படி பாவை பார்ப்பதை யாராவது பார்த்துவிட்டால் நன்றாக இருக்காதே என்றே நிமிர்ந்தும் அவனை பார்க்க கூடாது என்ற உறுதியோடு இருந்தாள் பாவை. அத்தனை அலட்சியமாக தயாராகி இருந்தும் அதியன் பார்க்க தனி ஒரு அழகோடும் கம்பீரத்தோடும் இருக்க பாவையின் மனம் விரும்பியே அவன் பின் சுற்றி கொண்டிருந்தது. அதில் கூட்டமெல்லாம் கலைந்து சென்றிருந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு மற்றவர் அறியாமல் அதிகம் யாரின் கவனத்தையும் கவராமல் அதியனை மறைந்திருந்து ரசித்து கொண்டிருந்தாள் பாவை. மெதுவாக நடந்து கொண்டே பேசிக் கொண்டிருந்தவன் வலப்பக்கம் இருந்து யாரோ அவனை பார்ப்பது போலான உணர்வில் பார்வையை அங்கு திருப்பினான் அதியன். அவன் இந்த பக்கம் திரும்புவதைக் கண்டு சட்டென தூணுக்கு பின் தன்னை மறைத்து கொண்டாள் பாவை. அதில் வித்தியாசமாக எதுவும் தெரியாததில் மீண்டும் தன் பேச்சில் கவனமானான் அதியன். சில நொடிகளுக்கு பின் மெல்ல எட்டி பார்த்தவள் அவன் கவனம் இங்கில்லை என்று புரிய அதியனை ரசனையோடு விழியால் பின்தொடர்ந்தாள். மீண்டும் தன் முதுகை துளைக்கும் பார்வையை உணர்ந்து தன் நடையை நிறுத்தினான் அதியன். அதை கண்டே உஷாரானவள் மீண்டும் தன்னை மறைத்து கொள்ள நல்ல வேளையாக பாவை நின்றிருந்த இடம் சற்று மற்றவர் பார்வையில் இருந்து கொஞ்சம் ஒதுங்கி மறைவாக இருந்ததில் அவளின் செயல்கள் எல்லாம் யாருக்கும் தெரியாமலே போனது. இப்படியே மேலும் 2 முறை நடக்க ஒவ்வொரு முறையும் அதியன் அவள் பக்கமாக திரும்பும் போதெல்லாம் பாவைக்கே மனம் லேசாக படபடத்து போனது. இனியும் இங்கு நின்று அதியனிடம் சிக்கிக் கொள்வதை விட மெதுவாக இங்கிருந்து சென்று விடுவதே சரி என எண்ணியவள் அப்படியே பின்பக்கமாக நகர முயன்றாள். ஆனால் அவளின் மனமோ பாவையின் பேச்சை கேட்காமல் மீண்டும் ஒருமுறை அதியனை பார்க்க சொல்லி சண்டித்தனம் செய்ய பாவை தூண் மறைவில் இருந்து மெல்ல விழிகளை மட்டும் சாய்த்து எட்டி பார்க்க அவளுக்கு வெகு அருகில் கைகளை கட்டியவாறு சாய்ந்து நின்றிருந்தான் அதியன். அதை கண்டு பாவைக்கு தூக்கி வாரி போட்டது. மாட்டிக்கொண்ட பாவனையில் செய்வது அறியாது திருதிருத்தவளையே நிதானமான விழிகளால் அளந்தான் அதியன். பட்டு சேலையில் மிதமான ஒப்பனையில் இருந்தவளின் முகத்தில் வந்து போன திகைப்பு, படபடப்பு, அதிர்வு என அனைத்தையும் உள்வாங்கியவாறே பொறுமையாக நிமிர்ந்து நின்றான் அதியன். 4 அடி தொலைவில் நின்றிருப்பவனின் வாயில் இருந்து உதிரப்போகும் வார்த்தைகளை எதிர்கொள்ள சிறு மிரட்சியோடு எச்சிலை கூட்டி விழுங்கியவாறே பார்த்திருந்தாள் பாவை. அதியன் பேச வாயை திறந்த நொடி சரியாக அங்கு வந்த வீரசேகரன், என்ன ரெண்டு பேரும் இங்க நிக்கிறீங்க? எல்லாரும் சாப்பிட போயாச்சே, நீங்க சாப்பிடலையா? வாங்க சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் என்றார். அதில் தப்பித்தோம் பிழைத்தோம் என்ற பாவனையில் ஓகேப்பா என்று அவரோடு சேர்ந்து பாவை முன்னே செல்ல அவளையே ஒருவித கேலி புன்னகையோடு பின்தொடர்ந்தான் அதியன்.